ஒரு காலத்துல யாக்கோபு அண்ணன் ஏசாவை கத்துக்கிட்டு ரொம்ப பயந்திருந்தான். ஏன் அப்படின்னா முன்னாடி அவன் அண்ணனோட ஆசீர்வாதத்தை மாற்றிட்டு ஓடினதால ஏசாவுக்கு கோபம் வந்திருந்துச்சு. நாலா பசங்க பொண்ணுங்க இருக்க யாக்கோபு ரொம்ப கவலையோட தான் ஏசாவோட சந்திக்க போனான். யாக்கோபு தன்னோட குடும்பத்தையும் ஆடுகளையும் ரெண்டு குழுவா பிரிச்சிட்டு ஏசாவுக்கு சமாதானமா இருக்கச் சொல்லி நிறைய பரிசுகளும் அனுப்பினான். ஆடுகள், மாடு, கோழி எல்லாம். நாள்தோறும் பயமா இருந்தாலும் இறைவன்ல நம்பிக்கையோட யாக்கோபு எதையும் சமாளிக்க முடியும் நினைச்சான். நாளொன்னு ஏசாவும் யாக்கோபும் சந்திச்சாங்க. அப்போ நடந்ததுக்கு யாக்கோபுக்கு ஏதும் எதிர்பார்க்கவே இல்லை. ஏசா ஓடிப்போய் தம்பியை கட்டிப்பிடிச்சான். ரெண்டும் அழுந்தாங்க. ரொம்ப நாளாச்சே சந்திக்காம இருக்க, எவ்ளோ ஞாபகம், எவ்ளோ காதல். அதுக்கப்புறம் யாக்கோபு ஏசாவுக்கு சொன்னான், நீ என்ன பார்த்ததும் நான் கடவுளை பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. அது கேட்கும் போதே ஏசாவுக்கு மனசு மென்மையாயிடுச்சு. அந்த நாளிலிருந்து இரண்டு பேரும் சமாதானமா அன்போட வாழ்ந்தாங்க. கதையோட மோரல்: மன்னிப்பும் அன்பும் இருந்தா எவ்ளோ பெரிய பிரச்சனையும் சரியாகிடும். கடவுள் நம்மோட கூட இருக்கார்னு நம்பினா பயப்படாம நாம நம்பிக்கையோட நிறைய விஷயங்களை எதிர்கொள்ள முடியும்.